Pandian Stores மீனாவின் அதிரடி ஆட்டம். Pandian Stores குடும்பமே இப்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்குங்க. அந்த மயில அம்மக்காரி பாக்கியம் செஞ்ச சதியால ராஜியும் அரசியும் தவிர குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு நைட்டு நேரத்துல உங்களை இங்க வச்சுக்க முடியாது, ஜெயிலுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி பேப்பர்லாம் ரெடி பண்றாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் கம்பி எண்ண போற நிலைமை. ஆனா நம்ம மீனா சும்மா இருப்பாளா? குடும்பமே கஷ்டத்துல இருக்கும்போது அவளால அமைதியா இருக்க முடியல. எப்படியாவது உண்மைய வெளியில கொண்டு வரணும்னு ஒரு முடிவு பண்ணி நேரா மயிலு வீட்டுக்கே போறாங்க. அங்க போய் மயில லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க. எந்த தப்பும் செய்யாத ஒரு குடும்பத்தை இப்படி ஜெயிலுக்கு அனுப்பிட்டு நீங்க மட்டும் இங்க நிம்மதியா இருக்கீங்களேன்னு சத்தம் போடுறாங்க. மீனா இப்படி கோவமா பேசின உடனே மயிலு பயந்து நடுங்கிடுறாங்க. ஐயோ, சரவணன் மாமாவும் அத்தையும் ஜெயில்ல இருக்காங்களான்னு பதறி போய், மீனா நான் வேணும்னு எதுவும் பண்ணல, போலீஸ் கேட்டப்ப என் வாழ்க்கைய காப்பாத்திக்க வேற வழி இல்லாம எங்க அம்மா சொன்ன பேச்சு கேட்டு பொய் சொல்லிட்டேன்னு எல்லா உண்மையும் உளறிடுறாங்க. மயிலு இப்படி உளறுவான்னு எதிர்பார்த்து மீனா ஏற்கனவே போனை ரெடியா வச்சு எல்லாத்தையும் ரகசியமா ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க. அடுத்ததா கேஸு கோர்ட்டுக்கு வருது. பாண்டியன் குடும்பமே கூண்டுல நிக்குது. அவங்க மேல வரதட்சணை கொடுமை கேஸு. ஜட்ஜு மயில பார்த்து, உன்னை நிஜமாவே வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துனாங்களான்னு கேக்குறாங்க. மயிலுக்கு மனசாட்சி ஒரு பக்கம் உறுத்தினாலும் அவங்க அம்மா பாக்கியம் முன்னாடியே, நீ உண்மைய சொன்னா நாங்க ஜெயிலுக்கு போயிடுவோம், அப்புறம் உன் தங்கச்சி வாழ்க்கை வீணாயிடும்னு மிரட்டி வச்சிருக்காங்க. அந்த பயத்துல மயில அழுதுகிட்டே, ஆமா மேடம், இவங்க என்ன கொடுமைப்படுத்துனாங்க, அதனாலதான் என் வயித்துல இருந்த கருவும் கலைஞ்சிடுச்சுன்னு பெரிய பொய்ய சொல்லிடுறா. இத கேட்டு பாண்டியன் குடும்பமே அதிர்ச்சியில உறைஞ்சு போயிடுது. எல்லாரும் கைதாயிடுவாங்களோன்னு பயந்துட்டு இருக்கும்போது மீனா கெத்தா கோர்ட்டுக்குள்ள வராங்க. ஒரு நிமிஷம் மேடம், என்கிட்ட சில ஆதாரங்கள் இருக்குன்னு சொல்லி ஜட்ஜ் முன்னாடி ஆதாரங்களை அடுக்க ஆரம்பிக்கிறாங்க. பாக்கியம் எண்பது பவுன் நகை போட்டேன்னு சொன்னது பொய்ன்னு நிரூபிக்க அந்த கவரிங் கடை ஓனரையே கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க மீனா. அந்த கடைக்காரர் ஜட்ஜு முன்னாடி, ஆமா மேடம், இவங்க என்கிட்ட தான் கவரிங் நகை வாங்கினாங்க, அப்புறம் அது கருத்து போச்சுன்னு வந்து சண்டை போட்டாங்கன்னு உண்மைய போட்டு உடைக்கிறாரு. அந்த எண்பது பவுண்ட்ல வெறும் எட்டு பவுண்ட் தான் உண்மையான தங்கமா. அடுத்து கரு கலைஞ்ச விஷயத்துக்கு வராங்க. மயிலுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டரையே சாட்சியா நிறுத்துறாங்க மீனா. அந்த டாக்டர் தங்கமயில் கர்ப்பமே தரிக்கல, அது ஒரு ஃபால்ஸ் பிரெக்னன்சி, இவங்க பொய்யா கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்கன்னு ஆதாரத்தோட சொல்றாங்க. கடைசியா மயிலு உண்மைய ஒத்துக்கிட்ட அந்த ஆடியோ ஆதாரத்தையும் போட்டு காட்டுறாங்க. இந்த ஆதாரங்கள் எல்லாம் பார்த்த ஜட்ஜுக்கு சம கோபம் வந்துடுச்சு. பாண்டியன் குடும்பம் மேல சுமத்தப்பட்டது பொய் புகார்னு சொல்லி அவங்கள விடுதலை பண்றாங்க. நீதிமன்றத்தை ஏமாத்தின பாக்கியம் மற்றும் மாணிக்கம் ரெண்டு பேருக்கும் தலா ரெண்டு லட்சம் ரூபாய் அபராதமும் ஆறு மாசம் ஜெயில் தண்டனையும் விதிச்சு தீர்ப்பு வருது.
வெளியே வரும்போது சரவணன் சம ஆவேசமா இருக்கான். தங்கமயில பார்த்து, என் குடும்பத்தையே ஜெயிலுக்கு அனுப்ப பாத்தியே, உன்னை என் வாழ்க்கையில என்னைக்குமே மன்னிக்க மாட்டேன். இனிமே நான் சந்தோஷமா வாழ்றத நீ தூரத்துல இருந்து தான் பாப்பேன்னு சவால் விட்டுட்டு அவளை அங்கேயே விட்டுட்டு கிளம்பிடுறான். பாக்கியத்தையும் மாணிக்கத்தையும் போலீஸ் கூட்டிட்டு போறாங்க. மொத்தத்துல மீனாவோட சாமர்த்தியத்தால pandian stores குடும்பம் இப்போ நிம்மதியா வீட்டுக்கு போறாங்க. இதுதான் அந்த மூணு நாள் நடக்க போற சுவாரஸ்யமான கதை.